சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வீடியோவில் நாம் ஆரம்ப கால புற்றுநோயை குணப்படுத்தும் ஒரு மருத்துவ கஷாயத்தை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த கஷாயமானது நான் இப்போது கூறியது போல ஆரம்ப கால புற்றுநோய்க்கு சிறந்த மருந்து. மற்றபடி புற்றுநோயானது உங்கள் உடம்பில் முற்றிவிட்டால் அதற்கு இந்த மருந்தை கொடுத்து பலன் கிடையாது. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக புற்றுநோய்கள் பல வகைப்படும். அதில் நீங்கள் இந்த கஷாயத்தை எந்த புற்றுநோய்க்கு மருந்தாக வேண்டும் என்றாலும் கொடுக்கலாம். ஏன்னா இந்த கஷாயத்தில் அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது. சரி, இந்த கஷாயம் செய்யும் முறையையும் இதை பயன்படுத்தும் முறையையும் தெளிவாக விரிவாக பார்ப்போம். இந்த கஷாயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு முக்கிய மருந்துகளாக பயன்படுவது தூதுவளை இலை, மரவள்ளி இலை, கொத்தமல்லி இலை. இந்த மூன்று வகையான இலைகளையும் ஒவ்வொரு கைப்பிடி அளவிற்கு பறித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதனுடன் நித்திய கல்யாணி வேர், இந்த நித்திய கல்யாணி வேரை ஒரு கைப்பிடி அளவிற்கு பறித்து எடுத்து வெட்டி சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்கள். மண் இல்லாமல் சுத்தமாக நீங்கள் சுத்தம் பண்ணிக்கிறீங்க. இதுபோல் சித்திரமூலம் என்னும் இந்த கொடிவேலி வேர்பட்டையை மண் இல்லாமல் இடித்து ஒரு கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கொடிவேலி வேர்பட்டையை பொறுத்தவரை மொத்தமாக மொத்த வேரை நீங்கள் போடக்கூடாது. இதை பறிச்சுக்கு வந்து ஒரு உரலில் போட்டு இடிச்சிங்கன்னா அந்த வேர்லேருந்து பட்டையானது க தனியாக கலண்டு வர ஆரம்பிச்சிடும். மிச்சம் அந்த வேரானது நரம்பு போல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேரை வந்து அந்த நரம்பு போன்ற அந்த வேர் பகுதியை நீங்கள் தூக்கி வீசிடணும். வெறும் பட்டையை மட்டும்தான் எடுத்துக்கிறணும். ஏன்னா இந்த பட்டையில் தான் சக்தி அதிகம். வேரில் வந்து கொஞ்சம் விஷத்தன்மை இருக்கிறதுனால அந்த வேரை வந்து நீக்கிறது நல்லது. இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டு இதனுடன் சுக்கு, மிளகு, சோம்பு இவை மூன்றையும் வகைக்கு பத்து கிராம் அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்கள். இவை முன்பு சேகரிக்கப்பட்ட மற்ற மருந்துகளுடன் சேர்த்து ஒரு மண்பானையில் போட்டு ஒரு ஒரு லிட்டர் அளவிற்கு தண்ணீர் விடுங்கள். அதனை அடுப்பில் வைத்து ஒரு அரை லிட்டர் ஆக வற்றும் வரை காய்ச்சி எடுக்க வேண்டும். ஒரு லிட்டர் தண்ணி விட்டால் அரை லிட்டராக வற்றிடணும். அதுக்கப்புறம் அவ்வாறு காய்ச்சி எடுக்கப்பட்ட அந்த கஷாயத்தை எடுத்து வடிகட்டி ஒரு ஐம்பது மில்லி அளவிற்கு பயன்படுத்த வேண்டும். இதை எப்படி எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ தான் ஆரம்ப காலத்தில் புற்றுநோயோட அறிகுறிகள் தென்பட்டிருக்குன்னா நீங்கள் இந்த கஷாயத்தை ஒரு ஐம்பது மில்லி அளவிற்கு காலை மாலை இரண்டு வேளையும் பயன்படுத்தலாம். சாப்பாட்டிற்கு பின்பு பயன்படுத்துவது நல்லது.
ஒருவேளை நீங்கள் வேறு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, இப்போ வந்து அலோபதி மருந்து எடுத்தால் இந்த கஷாயம் சாப்பிடுவதனால் அதனால் எந்த பாதிப்பும் வராது. எதற்கும் நீங்கள் இது சம்பந்தமாக எங்களிடம் தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்களுக்கு வேறு எங்கேயும் நாட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா அப்போ இந்த கஷாயத்தை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா அவங்க எந்த மாதிரி மூலிகைகள் எந்த மாதிரி மருந்துகள் செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அதோட எஃபெக்ட்டுக்கும் இதோட எஃபெக்ட்டுக்கும் ஒத்து வருமாங்கிறத நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அதாவது இந்த மெத்தேடில் நான் வந்து இந்த கஷாயத்தை போட்டிருக்கேன், இந்த கஷாயத்தை நான் குடிக்கலாமா என்னன்னு உங்களுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய அந்த சித்த மருத்துவரிடம் கேட்டுக்கொள்வது நல்லது. அலோபதி மருந்துகளாக இருந்தால் உங்களுக்கு அவங்க இதை விளக்கி சொல்ல மாட்டாங்க. பொதுவாக வந்து அலோபதி டாக்டர் யாருமே இந்த நாட்டு மருந்தை பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால எங்களுக்கு நீங்கள் தகவல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கஷாயத்தை சாப்பிட்றது நல்லது. ஒருவேளை இல்லை எனக்கு வந்து புற்றுநோயோட தீவிரம் அதிகமாயிருச்சு, இருந்தாலும் நான் இந்த கஷாயத்தை சாப்பிட விரும்புகிறேன்னு நீங்கள் நினச்சா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் ஐம்பது மில்லி குடி சொன்னேன்ல, அதை வந்து நீங்கள் முதல் நாள் குடிக்கும்போது ஒரு பத்து மில்லி அளவு குடிச்சு பாருங்கள். அது உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு பதினஞ்சு எம்எல் இருபது எம்எல் அப்படி அடுத்தடுத்த நாளில் சேர்த்துக்கு போங்க. அதுவும் இப்போ ரெண்டு வேளைக்கு நீங்கள் ஆரம்பத்தில் குடிச்சிட வேண்டாம். காலையில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அப்புறம் குடிச்சு பாருங்கள். அது ஒத்து வந்தால் அடுத்தடுத்து மறுநாள் பதினஞ்சு எம்எல், மூன்றாவது நாள் இருபது எம்எல்னு சேர்த்து அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்ததுக்கப்புறம் அதை அப்படியே சாயங்காலமும் கண்டினியூ பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் படிப்படியாக இந்த கஷாயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த மூலிகைகளாம் இந்த தூதுவளை, சோம்பு, இந்த கொத்தமல்லி இது எல்லாமே நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் தான். இந்த மூலிகைகளால் உடம்பிற்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் புற்றுநோய் வந்தவர்கள் மாற்று மருந்து எடுத்துக்கொள்ளும் போது இதை எடுத்துக்கொண்டால் அந்த மருந்தோடு இது சேரும்போது என்ன விளைவுகள் ஏற்படும் என்பது பெருசாக யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்தந்த மருந்துகளை பொறுத்தது. அதனால தான் நீங்கள் புற்றுநோய் வந்தவங்க மட்டும் இந்த மருந்துகளை எடுக்கும்போது தெளிவுபடுத்தி கொள்வது நல்லது. அதை நீங்கள் அந்த நாட்டு மருத்துவரிடமோ அல்லது எங்களிடமோ கேட்டு தெளிவுபடுத்தி கொள்வது நல்லது. அதன் பிறகு சாப்பிட வேண்டும். ஏன்னா உங்கள் உடம்புல புற்றுநோய் முத்தி போச்சுன்னா அதுலேயே பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, இந்த மருந்து குடிச்சிட்டு தான் எனக்கு பிரச்சனை அதிகமாச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு விவரமாக தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் இந்த மருத்துவ முறையை பொறுத்தவரை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பலனை சொல்லுங்கள். அதே போல் செய்யும் போது சில சந்தேகங்கள் உங்களுக்கு ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் திரையில் தெரியக்கூடிய இந்த அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் நாங்கள் எடுத்து உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன நேயர்களே, புற்றுநோய்க்கான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காச்சும் புற்றுநோய் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் செஞ்சு வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு நாங்கள் பதிவிடுற வீடியோக்கள் அடிக்கடி அப்டேட் ஆகும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.